أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا وآتاكم ما لم يؤت أحدا من العالمين. يا قوم ادخلوا الأرض المقدسة التي كتب الله لكم ولا ترتدوا على أدباركم فتنقلبوا خاسرين. قالوا يا موسى إن فيها قوما جبارين وإنا لن ندخلها حتى يخرجوا منها، فإن يخرجوا منها فإنا داخلون. قال رجلان من الذين يخافون أنعم الله عليهم ادخلوا عليهم الباب فإذا دخلتموه فإنكم غالبون وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين. قالوا يا موسى إنا لن ندخلها أبدا ما داموا فيها فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன்.
அன்றி மூசா தன் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தாரே, உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடையை நீங்கள் நினைத்து பாருங்கள். அவன் உங்களுக்குள் மூசா, ஹாரூன் போன்ற நபிமார்களை ஏற்படுத்தி எகிப்தியரிடம் அடிமைகளாயிருந்த உங்களை அரசர்களாகவும் ஆக்கி உலகத்தில் மற்ற எவருக்குமே அளிக்காத அற்புதங்களாகிய கடலை பிளந்து செல்லுதல், மண்ணு சல்வா என்ற உணவு போன்றவற்றையும் உங்களுக்கு அளித்திருக்கின்றான் என்று கூறியதை நபியே நீங்கள் அவர்களுக்கு ஞாபகமூட்டுங்கள். தவிர அவர், என் சமூகத்தாரே, அல்லாஹ் உங்களுக்கென விதித்த பரிசுத்தமான பூமியில் இருக்கும் உங்கள் எதிரியுடன் போர் புரிந்து அதில் நுழையுங்கள். அவர்களுக்கு நீங்கள் புறங்காட்டி திரும்பாதீர்கள். புறம் காட்டினால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள் மூசாவை நோக்கி, மூசாவே, நிச்சயமாக அதில் மிக பலசாலிகளாக மக்கள் இருக்கின்றனர். அவர்கள் அதை விட்டு வெளியேறும் வரை நாங்கள் அதனுள் நுழையவே மாட்டோம். அவர்கள் அதை விட்டு வெளியேறிவிட்டால் நாங்கள் தவறாமல் நுழைந்து விடுவோம் என்றனர். இவ்வாறு பயந்தவர்களில் ஜோஷுவ, காலப் என்ற இருவர் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருக்கின்றான். அவர்கள் மற்றவர்களை நோக்கி, நீங்கள் அவர்கள் பலத்தை பற்றி பயப்பட வேண்டாம். அவர்களை எதிர்த்து அந்நகரத்தின் வாயில் வரை சென்று விடுங்கள். அதில் நீங்கள் நுழைந்த மாத்திரத்தில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உண்மை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவையே நம்புங்கள் என்று கூறினார்கள். இதன் பிறகும் அவர்கள் மூசாவை நோக்கி, மூசாவே, அவர்கள் அதில் இருக்கும் வரை ஒரு காலும் நாங்கள் அதில் செல்ல மாட்டோம். நீங்களும் உங்கள் இறைவனும் அங்கு சென்று அவர்களுடன் போர் புரியுங்கள். நிச்சயமாக நாங்கள் இங்கேயே உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருப்போம் என்று கூறினார்கள்.